இதெல்லாம் கேட்கறேன். எங்கய்யா பேசி கேட்கற போய் படியும்.
காஞ்ச வேப்பிலையா கண்டவள மாப்பிளையா.
ஏண்டா தஞ்சாவூர் கேட்டா
போடி கண்டவன மாப்பிள்ளைய
நீ ஏன்டா பைத்தியக்காரன் மாதிரி சிரிச்சு கிடக்குற?
இந்த என் சக்காலத்துக்கு சாவி இல்லாத பூட்டம்.
கதையை கேள்ற.
என்ன ஒரு 60 ரூபாய் ஆகுமா ஒரு கூட்டு வாங்கி கொடுத்துரு.
அதானே
ஏய் என்னோட வந்துங்கிற நீ
நீ இல்லை பின்ன கண்டவளா பேசுற மாதிரி நம்ம ஏன் நடந்துக்கணும்?
பாய் அடிச்ச பங்களாவா உங்க அம்மாத்துல 10 பேர் போய் தங்கலாம்.
ரூம் காட்டி நானும் விட்டு வந்து பல்பு போட்டு
வாடகை அண்ணன் சத்திரம்டா, சத்திரம் ஓன் ப்ராப்பர்ட்டி கிடையாது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டி.
சத்திரம்
ஆலியம்மா தள்ளிட்டு போட்டுக்கிட்டா
யாரா டாபரு?
அவங்க எனக்கு தெரியும். வெள்ளரிக்கா வீதிச்சா வீதியில, வெள்ளரிக்கா வீதிச்சா வீதியில வேற வந்து பூத்திக்கிட்டாங்க அம்மா.
அவங்க ஏய் ஓத்தக தெரியுதா?
சொல்றேன் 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 டாபரியா சொல்றான் இன்னும் ஓட்ட ஓட்டம் சொல்லிக்கிறேன்.
அம்மா எங்களுக்கு தெரியுதா? ஏய் ஓத்தக எங்களுக்கு இருக்குதுடா டாபரா? அடங்கம்மல புரோக்கரு.
சொல்றான் சொல்றான் சொல்லு.
ஓத்தக எங்களுக்கு இருக்குதுடா? ஓத்த எப்படி பட்டவா? ஜிஞ்சிலப்பா காசலா, ஜிஞ்சிலப்பா காசலா. வாத்தா போயிட்டு போனா ஊர் ஊரா மேசலா.
பாத்தியார வலி குச்சின்னு பாத்தியார நம்ம மேட்ச்ல அவத்து பல்
அந்த மூடு
அவரு நான் அவுத்து போட்டு விடுப்பாங்க.
காரி குஞ்சு கந்துல
அந்தலே.
யாரு பார்த்து காரு குச்சி கந்துல
உன்னை தாத்தா காரி குஞ்சு கந்துல
உங்க தண்ணி சாத்திரி.
ஏய்
உங்க அம்மா அந்த கிரவுண்டு கூட சந்தில போட்டு டிங்கு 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 டிங்கு.
ஆமா, நாங்க தான் கண்ணு போட்டு சாத்திரியாதா சாத்திரி.
தலையை தாக்குது, மூடு முதல்ல. அதை
இத பாரு, இவ கதை எனக்கு தெரியும்டா.
விடாத.
பசுமை கள்ளி நாத்தனா பால் கறக்க போனாளா?
போனா
ஒரே ஒரு காமாடுது ஓய்வு ஓய் கலந்தால என் சக்காலத்து.
ஆமாண்டி,
எந்த காம்புல பால் வந்து அந்த காலம் கறந்துட்டு போனாங்க.
சித்தார களி அறுவடைக்கு போனாலா உங்க அம்மாளுக்கு கத்தாழ முழு கொத்தோட போட்டுச்சான்.
துணுவாளாம் சோத்த
காட்டுவாளா சூத்த.
பல்பு போச்சா?
அவன் பாயிண்ட் பண்ணி பேசுறான்டா.
பல்பு போச்சா? ஏ பல்பு போச்சா? பல்பு போச்சா?
அது மாதிரி பேசுறா தூள மாட்டேங்கிற துண்ணு புட வெட்டுக்கிற
நான் என்னம்மா பண்றது?
பல்பு போச்சா? பல்பு போச்சா?
மாதிரி துண்ணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம்.
மாலை அடிச்சு பீச்சு போடுங்க மாலை.
டேய் ஏய் கோத்தகல் எங்க இருக்குதுடா?
டேய்
கோத்தகல் எங்க இருக்குது?
சொல்லுடா சொல்லுடா.
டேய் கொத்த மேட்ல மேய்தா காடை.
உக்காந்துரு மைனர்னா காட்டுவானா ஜாட
நியாயமாடா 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 கேக்குறேன்.
டேய்
நான் தோட்டம்னு அவன் சொல்லிட்டேன், என்ன பண்ண சொல்றேன்?
ரோட்ல நிக்குதா ராட்டணும், ரோட்ல நிக்குமா ராட்டணும். 10 பேரை காலை விட்டு ஆட்டணும்.
ஆலியம்மா ஆட்டிட்டு போடு.
ஆட்ட விடா ஆட்ட விடா.
நீ ஆட்டு எனக்கு தெரியும், நீ எங்க ஆட்டு விடு எனக்கு தாண்டி தெரியும்.
ஏய்
ஓடியா பாடா.
அப்ப ஆட்டம் போல நீ என்ன விளக்கு பிடிச்சிருந்தியா?
பாக்குறேன் வந்து கூட பாருங்க.
ஏய் சீர்திருந்தாளா இந்த தெருவுல, சீரக மனத்தாளினாளா அந்த தெருவுல,
பாபான்றாங்களா அந்த தெருவுல, படு படுத்தாக்கிறாங்களா பக்கத்து தெருவுல.
இந்த தெருவுல
யார் இந்த இந்த தெருவுல கடுப்படுத்தாதனால அந்த தெருவுல
அந்த தெருவுல மிளகா போட்டு தாளிக்கிறாங்களா இந்த தெருவுல?
ஓடி தாளிக்கிறாங்க மனாடாமா.
டேய், போடு.
அரோகரா அரோகரா.
இதுக்குதான் சொல்லுவாங்க, பண பலம் இருக்குதோ இல்லையோ முதல்ல பால் பலம் இருக்கணும்னு.
டேய் எம்மாடா,
ஒருத்த நீயும் துப்பலாட்டம் இருந்துட்டு நானும் துப்பலாட்டம் எமத்தோட மாதிரி இருந்துருந்தா பண்றேன்.
என்னடா டேய், எங்கடா போயிட்டான் அவன்?
ஐயோ, காலைல இந்நேரம் கூட்டு ரோட்டு ஹோட்டலுக்கு சட்னியா இருக்கும் போல இருக்கு நமக்கு.
எங்க போயிட்டான் அவன்? டேய் பையா தடியா,
ஏய்
ஏய் ஏய் தடிச்சி, ஏய் தடிச்சி,
தடியா மாப்பிள்ளை.
அவன் மேக்கப் பண்ற
உங்க அம்மா என்னடா சொல்ற வேலத்துக்கு?
பார்த்தேடி.
ஏய் எங்க பாரு, நான் பொறுமையா இருக்கிறவன் தான் இருப்பேன்.
ஏய், இந்த ஏ பிலாம் வேணாம்.